ஸ்டார்டிங் நம்ம 85 ரூபாலேருந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு கட்டாக கூட நான் வாங்கிக்கலாம்.
ஓ,
இத்தனை கட்டு தான் வாங்கிக்க முடியல. இப்போ பார்த்துற வீடியோஸ் மக்களே, நீங்கள் ஒரு கட்டு கூட இப்போ சாம்பிளுக்கு வேணால் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் பார்த்தீங்கன்னா 40 கலர்ஸ் அவைலபிளாக டிசைனாக இருக்குது. இப்போ வீடியோனால நம்ம கட்டு கட்டாக இப்போ காண்டிட்டு இருக்கோம்.
ஒரு கட்டில் 4 பீஸ் இருக்கு.
4 கலர்ஸ் வந்துடும்.
இது வந்து 100 ரூபா கிளாத்துங்க.
ஆமாம்,
XL XXL இப்படி எல்லா கலர் இது சைஸ்லேயும் இருக்காங்க.
டிசைன் வரையும் நம்ம வச்சிருக்கோம். டிசைன் வைஸாக பேட்டர்ன் வரையும் நம்ம வச்சிருக்கோம். இதெல்லாம் 100 ரூபா தான் நம்மகிட்ட. ஃபுல் ஸ்டோன் ஒரு கட்சி, இது ஒரு டிசைன் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒவ்வொருமே ஒரு பேட்டர்னில் நம்ம வச்சிருப்போம். இப்போ இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா 10 டிசைன் வச்சிருக்கோம் நம்மகிட்ட தாராளமாக. ஆனியன் கலர்லேருந்து எல்லா கலர் கட்டணும் நம்மகிட்ட இருக்குது. எல் XL doubles எல்லா சைஸுமே நம்மகிட்ட இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வச்சிருக்கோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 353 ரூபா தான்.
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல அருமையா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிற நம்ம அமீர் டெக்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த அமீர் டெக்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திருச்சியில தாங்க இருக்குது. இவங்க வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டாப்ஸ், லெகின்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஷர்ட், பேண்ட்ஸ், குழந்தைகளுக்கான ஐட்டம்ஸ் இப்படி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அப்படி என்னென்ன பண்றாங்க இந்த தீபாவளிக்கு, அதுக்கப்புறம் வருஷம் முல்லா பண்ற இதுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, இப்படி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சொல்லுங்க. நல்லாயிருக்கும்.
ஓகே பிரதர், இப்போ வந்து தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம நீங்க மாசத்துக்கு மாசத்துக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. இப்போ நமக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாமா?
பார்க்கலான்னு.
வாங்க,
இப்போ ஃபஸ்ட்டு டாப்ஸ் வந்து ஆரம்பிக்கலாண்ணே.
டாப்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். வாங்க டாப்ஸ் பார்த்துடலாம். ஓகே பிரதர், நம்ம டாப்ஸ்லாம் பார்த்துடலாங்களா?
டாப்ஸ்லாம் பார்த்துட்டோம்.
டாப்ஸ்லாம் நமக்கு என்ன ரேஞ்சில இருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது?
நம்மள்ட்ட 85 ரூபாலேருந்து இருக்கு டாப்ஸ்.
85 ரூபால இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
85 ரூபாலேருந்து இருக்கு.
பார்த்துடலாமா?
பார்த்துலாண்ணே.
வாங்க.
ஸ்டார்டிங் நம்ம 85 ரூபாலேருந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு கட்டாக கூட நான் வாங்கிக்கலாம்.
ஓ,
இத்தனை கட்டு தான் வாங்கிக்க முடியல. இப்போ பார்த்துற வீடியோஸ் மக்களே, நீங்கள் ஒரு கட்டு கூட இப்போ சாம்பிளுக்கு வேணால் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் பார்த்தீங்கன்னா 40 கலர்ஸ் அவைலபிளாக டிசைனாக இருக்குது. இப்போ வீடியோனால நம்ம கட்டு கட்டாக இப்போ காண்டிட்டு இருக்கோம்.
ஒரு கட்டில் 4 பீஸ் இருக்கு.
4 கலர்ஸ் வந்துடும். இந்த 40 டிசைன் வெரைட்டியாக நம்மகிட்ட இருக்குது இந்த ரேஞ்சில் மட்டுமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரேன் கிளாத்தில் பார்க்க போகிறோம். 100 ரூபா வந்து நம்மகிட்ட இருக்குது.
ரயான் கிளாத்து,
100 ரூபா வந்து இருக்குது. XL XXL வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
இது வந்து 100 ரூபா கிளாத்துங்க.
ஆமாம்,
XL XXL இப்படி எல்லா கலர் இது சைஸ்லேயும் இருக்காங்க.
டிசைன் வரையும் நம்ம வச்சிருக்கோம். டிசைன் வைஸாக பேட்டர்ன் வரையும் நம்ம வச்சிருக்கோம். இதெல்லாம் 100 ரூபா தான் நம்மகிட்ட. இதெல்லாம் 100 ரூபா தான் நம்மகிட்ட. எல்லாமே டிசைனும் இருக்குது. கட்டு கட்டாக எவ்வளோ டிசைனா இருக்குது ஃபுல் அண்ட் இதில் மொத்தமே 50-60 டிசைன் மேலே இருக்குது.
100 ரூபா.
100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா.
சூப்பர். இதெல்லாம் என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்பர்லா பார்க்க போறோம். அம்பர்லால 125 நம்மகிட்ட இருக்குங்க.
ஓ, 125ல இருந்து இருக்கு.
125 ரூபா அம்பர்லா தானே. இங்கே பாருங்க, டிசைன் டிசைனாக வெயிட்டாக கலர்ஸ் வச்சிருக்கோம் நம்மகிட்ட.
இங்க பாருங்க,
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஸ்டாக்குமே நம்மகிட்ட இருக்குது. பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக எல்லா கலர் சார்ட்டுமே இருக்குது. இந்த ஒரு டிசைன் எடுத்தால் அதில் கலர் சார்ட்டும் மாறும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 100 டிசைன் மேலே இருக்குது நம்மகிட்ட. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் எப்போ வேணால் நம்மகிட்ட வச்சிருக்கோம். இப்போ இந்த கட்டு தான் சாம்பிள் என்னன்னாலும் நம்ம கொரியர் போட்டுடலாம். அந்த மாதிரி நம்மகிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ வேணா இருக்குது. 125 ரூபாய்க்கு அம்பர்லா தாராளமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
125 ரூபால.
125 ரூபா வந்து இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன்சியாகவும் இருக்குது நம்மகிட்ட.
சூப்பர்.
இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் டாப்பாக பார்க்க போகிறோம்.
ஓ
பாருங்க, ஓப்பன் டாப்பில் வந்து ஒன்று 130லேருந்து 200 வந்து உள்ள ஃபேன்சி டிசைனாக பார்க்க போகிறோம். அது உள்ள இப்போ மாடல்ஸ் தான் பிளெயினு, பாப்கார்னு, அதே மாதிரி சாட்டின் கிளாத், இதுலேயும் நிறையா டிசைன் வெரைட்டி நம்மள்ட்ட வச்சிருக்கோம்.
ஓ,
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்மள்ட்ட பாப்கார்னு பிளெயின் டாப்பு, ஓப்பன் டாப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல். இதில் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்குது. 285 ரூபா உங்களுக்கு வரும். குவாலிட்டி வைஸாக கிளாத் ஹெவியாக இருக்கும் மெட்டீரியல். இதில் எல்லா ரேஞ்சிலையும் நம்மள்ட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா 202 ரூபால இருக்குது, 150ல இருக்குது.
202,
பாருங்க, பேக்கப் உள்ள ஃபுல்லுன்னு எல்லாமே டிசைன் நிறையா இருக்குது நம்மள்ட்ட.
150.
150லேருந்து இருக்குது நம்மள்ட்ட. இங்கே பாருங்க, 130 ரூபா மாடல்ஸ் இருக்குது. டிசைன் வரையும் நிறையா நம்மள்ட்ட வச்சிருக்கோம்.
எவ்வளோ கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. ம்.
அதிலே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லேயே ஹெவி கிளாத் 160 ரூபா மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் எந்த கலர் நீங்கள் வேணாலும் கூட நம்ம கரெக்ட் கட்டு கட்டாக எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. குரூப்பாகவும் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம் நம்மள்ட்ட. பாருங்க, பிளைன்ஸ் வைஸாக இருக்குது, டிசைன் வைஸாகவும் நம்மள்ட்ட இருக்குது. டிசைன் நிறையா டிசைன் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே டிசைன் நியூ டிசைன் மாதிரி ட்ரெண்டிங் உள்ள கலெக்ஷன் தான் எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. பாப்கார்ன் ஓப்பன் டாப்லேயும் நிறைய டிசைன் வச்சிருக்கோம். பாருங்க, அதிலே கலெக்ஷன் நிறையா இருக்குது. பிரிண்ட் மாடல் கூட டிசைன் நிறையா அந்த மாதிரி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலெக்ஷனுமே நம்மள்ட்ட இருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எல், அதில் 3XL, 4XL, 5XL அவங்களுக்கும் தனியாக கலெக்ஷன் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் இருக்குது.
ஓ,
உள்ள வந்து 200 டிசைன் மேலே நம்மள்ட்ட இருக்குது. டாப்ஸில் ஓப்பனில் மட்டுமே 200 டிசைன் மேலே எக்கச்சக்கமான டிசைன் வச்சிருக்கோம் நம்மள்ட்ட.
நெக்ஸ்ட் என்ன பிரதர்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாப் ஃபுல் அண்ட் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயே நிறைய கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் அம்பர்லால ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
அம்பர்லா.
அம்பர்லா பார்க்க போகிறோம்.
ஓகே, எல்லாமே அம்பர்லா டாப்ஸா?
ஃபுல் அண்ட் ஃபுல் அம்பர்லா தானே.
ஓகே,
அம்பர்லா வந்து பார்த்தீங்கன்னா 1000 டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஓப்பன் 250னா அம்பர்லா 1000 டிசைன் இருக்குது.
1000.
மேக்ஸி, பூனோ, வெரைட்டி டிசைன்ஸ் இருக்குது.
ம்,
இப்போ ஃபுல்லாக டிஷ்யூ ஃபுல்லாக கிளாத் இருக்குது. டிஷ்யூலேயே பூனோ வச்சிருக்கோம். எல்லாமே 1000 டிசைனில் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
டாப்ஸில் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக எல்லா டிசைன் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபுல் மேக்ஸி டைப் டாப்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபுல் பார்டரோட ஆயில் பிரிண்ட் டிசைனோட உங்களுக்கு வரும். இந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 370 ரூபா. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் average ஒரே ரேட்டு தான் நம்மள்ட்ட. இப்போ ஒரு டிசைன் எடுத்தனா அதில் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சட்டமாக ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கலெக்ஷன் நம்ம பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபுல் டிசைன் நம்மள்ட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொருமே ஒவ்வொரு மாடல்ஸ் வரும் உங்களுக்கு. பாருங்க, ஒவ்வொருமே ஒரு கிளாத் வைஸ் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் ஸ்டோன் ஒரு கட்சி, இது ஒரு டிசைன் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 410, 410 ரூபா வரும். இது கட்டுக்கு 3 piece, 3 size available. L, XL, double XL அவைலபிளாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த டிசைன் இப்போ பார்த்துருக்கீங்க, டபுள் எக்ஸ்எல் கட்டு வேணாலும் கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்கள்கிட்ட. அந்த மாதிரி நம்ம ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர்.
இப்போ பார்த்தீங்கன்னா டிசைன் மாதிரியா எல்லாமே எடுத்துருக்கோம். ஃபேப்ரிக்கை நீங்கள் தொட்டு பார்க்குறதுலேயே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
அதுதான்.
ஃபேப்ரிக்கே டிசைன் இருக்கு பாருங்க. உள் அண்ட் ஃபுல் ஒவ்வொருமே ஒரு பேட்டர்னில் நம்ம வச்சிருப்போம். இப்போ இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா 10 டிசைன் வச்சிருக்கோம் நம்மகிட்ட தாராளமாக. ஆனியன் கலர்லேருந்து எல்லா கலர் கட்டுன்னு நம்மகிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கலராக செட் பண்ணி வச்சிருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டு எல்லாமே இருக்குது. இது ஃபுல் ஸ்டோன் இருக்கும்.
இது ஒரு கட்டுக்கு எத்தனை பீஸுங்க?
கட்டுக்கு 4 பீஸ் தான், எல்லாமே கட்டுக்கு 4 பீஸ் தான் வரும்.
கட்டுக்கு 4 பீஸ் தான். எடுங்க. ஓகே,
பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒரு கட்சி பார்க்க போகிறோம். ஃபுல் ஸ்டோன் கட்சி ஒரு சுடிதாரில் கிராண்டாக பண்ணும்போது ஒரு டாப்ஸ்லேயும் கிராண்டாக நம்ம லுக் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே.
ஃபுல்லாக ஸ்டோன். இது அந்த ஓப்பன் அந்த
பாருங்க, ஓப்பன் கட்டில் வச்சிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் கட்டில் வச்சிருக்கோம். இதுலேயும் கட்டு 6 பீஸ் இருக்குது. எல், எக்ஸ்எல், டபுள்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்க, ஃபுல் ஸ்டோன் இருக்கு தான். இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 446 ரூபா, 46 தான்.
446.
ஃபுல் ஒயிட் ஸ்டோன் உங்களுக்கு வரும்.
சூப்பர்.
அதிலே சாரி கிளாத் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
இதில் முக்கால்வாசி நம்ம குரூப் டாப் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இதில் குரூப் டாப்லாம் நல்லா ரன்னிங் ஆயிடுச்சு. 100 பீஸ் ஃபுல் சாஃப்டாக இருக்குது.
இதெல்லாம் ஃபேப்ரிக் தொட்டு ஃபீல் பண்ணுறதுக்கே சூப்பராக இருக்குது.
இதில் 100 பீஸ் கூட ரெடியாக இருக்கும் நம்மகிட்ட.
ஓ
100 பீஸ் இந்த கலரில் கேட்டாங்கன்னா ரெடி பண்ணி வந்து தரேன்.
ஓ,
அந்த மாதிரி ரெடி பண்ணலாம். 353 ரூபா மட்டும்தான். L XL double XL full and full எல்லாமே டாப்ஸ் நிறையா வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ கிளாத் நிறையா வச்சுருக்கோம். இது ஃபுல்லாக டிஷ்யூ கிளாத்து, கலர் சார்ட்டுக்கு 4 பீஸ் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், ஃபுல்லாக ப்ளைனாகவும் இருக்குது. நான் டிசைன் காட்டுறாங்களே ப்ளைனாக இல்லைன்னு நினைக்காதீங்க, ப்ளைனே இருக்குது. ஃப்ரில்லோட வச்சுருக்கோம் நம்மகிட்ட. எல் எக்ஸ்எல் டபுள் எல்லா சைஸுமே நம்மள்ட்ட இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வச்சிருக்கோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 353 ரூபா தான். எல்லாமே கலர்ஸ் வைஸாக ஷார்ட் வைஸாக வச்சிருக்கோம்.
இது என்ன பிரதர்?
இது வந்து ஃபுல் ஷார்ட் ரேன் கிளாத்தில் வரும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 520. எல் எக்ஸ்எல் டபுள்ஸ் எல்லாமே இருக்குது. டபுள் கலர்ஸில் உங்களுக்கு வரும். ஒரு டபுள் கலர் டபுள் கிளாத்தில் வரும். ரயானும் ஷார்ட்டின் கலந்து உங்களுக்கு வரும். இதில் எல் எக்ஸ்எல் டபுள்ஸ் எல்லா சைஸும் அவைலபிளாக நம்ம வச்சிருக்கோம் நம்மள்ட்ட.
ஆக்சுவலாக பார்க்க போனால் ஒரு பொட்டிக்கில் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் டிசைன்ஸ்லாம் வச்சுருப்பாங்களோ அது மாதிரி வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஷாப்பு பண்ண போகிறீங்க, இப்போ பெண்கள்லாம் அதிகமாக நம்ம ஷாப்புக்கு வரணும் அப்படின்னா நம்ம கடையில் வந்து கலெக்ஷன்ஸு டிசைன்ஸு எக்கச்சக்கமாக இருக்கணும். அப்படி எக்கச்சக்கமாக இருக்கணும்னா நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எங்கே வாங்கலாம்? நம்ம அமீர் டெக்ஸில் வாங்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சுருக்கிறாங்க. இப்போ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்ப்பாங்க. அவங்க எடுக்கிறது 1-2 பீஸாக இருந்தாலும் அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறது நிறைய டிசைன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி டிசைன்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருக்கணும்னா நம்ம அமீர் டெக்ஸ் தாங்க. உண்மையிலே எக்கச்சக்க டிசைன்.
நம்ம வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு வெரைட்டியாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ இவங்களுக்கு ஒரு டேஸ்ட், உங்களுக்கு டேஸ்ட், எல்லாத்துக்கும் ஒரு எல்லா வெரைட்டியும் நம்ம வச்சிருக்கோம். ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா 10 டிசைன். ஒரு பொருள் எடுத்தாலும் அதில் 10 டிசைன் நம்மகிட்ட இருக்குண்ணே கையில்.
10 டிசைன் நம்மகிட்ட இருக்கு.
ஒரு பொருள் கச்சிஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 10 டிசைன் வச்சிருக்கோம். அதே மாதிரி தான் ஒரு டாப்ஸ் எடுத்தா அதில் இதில் எத்தனை டிசைன் இருக்கோ அதில் 50 டிசைன் நம்ம இறக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்கு.
சூப்பர்.
எல்லாமே கலெக்ஷன் நிறையா இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே மேக்ஸி அம்பர்லா டாப் தான்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
ஃபுல்லாகவே maxi umbrella tops, open tops எல்லாம் கலந்து நம்ம மிக்ஸ் எல்லாம் இருக்கும்.
umbrella tops.
டிசைன் ஃபுல்லாக இருக்கு. குரூப்பாக செட்டாக தனியாக பண்ணிட்டு இருக்கோம். குரூப் ஃபுல்லாகவே நம்மளுக்கு இருக்கு.
ஓ,
ஓப்பன் டிஷ்யூ கிளாத்து இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 4 பீஸ் எல்லாமே குரூப் டாப் தான். இதெல்லாம்
நீங்கள் குரூப் டாப்ஸும் இங்கே ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
தனியாக பண்ணிட்டு இருக்கோம். குரூப் டாப் தனியாக பண்ணிட்டு இருக்கோம்.
நான் அடுத்து கேட்க வந்ததே அதான் கேட்கலான் இருந்தேன். ஏன்னா இப்போ குரூப் டாப்ஸும் நம்மகிட்ட பண்ணுவாங்களா அப்படின்னு.
குரூப் டாப்ஸும் தனியாக பண்ணிட்டு இருக்கோம். இது பாருங்க, எல்லாமே குரூப் டாப்பு டிஷ்யூ கிளாத்தில் வச்சு உங்களுக்கு வரும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே குரூப் டாப் தான்.
இப்போ ஒரு கலாச்சாரம் போயிட்டு இருக்குது, இந்த பசங்க வந்து குரூப் ஷர்ட்ஸு இதெல்லாம் போட்டுருக்கப்ப ஏன் பொண்ணுங்க நாங்கன்னா குறைச்சாங்களா, நாங்களும் வந்து குரூப் டாப்ஸ்லாம் போடுவோம் அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு சவால் விடுற அளவுக்கு நீங்கள் குரூப் டாப்ஸ்லாம் போடலாம். எத்தனை பேர் இருந்தாலும் அவ்வளோ பேருக்கும் உங்களுக்கு ஒரே மாதிரியே கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க.
இது ஃபுல்லாக இப்போ ரன்னிங்கில் இருக்குது. மல்டி பேஸில் இருக்குது.
ஓ,
ரேஞ்சு பார்த்தீங்கன்னா XL 315, double XL 325னா இதில் வந்து நம்மள்ட்ட 1000 கிட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ரெடி பண்ணு.
1000 பீஸ் கிட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
1000 பீஸ் கேட்டாலும் ரெடி பண்ணி தர தயாராக இருக்கிறாங்க. சூப்பருங்க. அடுத்து பிரதர் வெஸ்டர்னு.
நெக்ஸ்ட்டு வெஸ்டர்ன் பார்க்க போகிறேன். வெஸ்டர்ன் இங்கே ஒரு ஸ்டைலிஷாக வேணும்னா வெஸ்டர்ன் டாப்ஸ் இந்த மாதிரி நம்மள்ட்ட டிசைன் நிறையா இருக்குது. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 210லேருந்து இருக்குது நம்மள்ட்ட. இந்த மாதிரி ஜீன்ஸ் கோட் வைட் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 4 பீஸ் 4 கலர்ஸில் உங்களுக்கு வந்துடும். எல்லாமே டிசைன் டிசைனாக வச்சிருக்கோம் வெஸ்டர்ன் டாப்ஸில். இப்போ ஒரு ஜீன்ஸ் கோட் எடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அதில் காட்டன் கிளாத்து, பூனம் கிளாத்து, பெரல் கிளாத்து எல்லாமே டிசைன்ஸ் தான் ஃபுல்லாக வச்சிருக்கோம். ஒவ்வொரு டிசைன் பார்த்தீங்கன்னா 10 டிசைன் நம்ம இறக்கிருப்போம். அந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்ஸ் மேக்ஸிபிளாக எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேஞ்ச் பிரதர்?
எல்லாமே 200லேருந்து 250க்குள்ள தான் வரும்.
200லேருந்து 250க்குள்ளே எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறாங்க.
250க்குள்ள எல்லா டிசைனும் வெஸ்டர்ன் டிசைன் நிறையா இருக்குது.
சூப்பருங்க. அடுத்து Maxi.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸி மாடல் பார்க்க போகிறோம். Full and full maxi. ஒரு சாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு லென்த்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்க, ஃபுல் மேக்ஸி 310லேருந்து ஆரம்பிக்குதுன்னு.
ஓ,
இந்த மேக்ஸி டாப் 310 ரூபாலேருந்து நம்மள்ட்ட ஆரம்பிக்குது.
310லேருந்து மேக்ஸி
சைஸ் வைஸாக இது எக்ஸல் தான் பாருங்க. டபுள் எக்ஸ்எல் வந்து தாராளமாக போடலாம் மாதிரி இருக்கும். மேக்ஸி அந்த மாதிரி ஃபுல் பார்டரோட உங்களுக்கு எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. L to 3XL 52 inch வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையாவே இருக்குது. நம்மள்ட்ட ஒவ்வொரு டாப்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் வச்சிருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல். அது மாதிரி மேக்ஸிலையும் கொஞ்சம் கலெக்ஷன் நிறைய நம்ம ஹெவியாகவும் நம்மள்ட்ட பண்ணிட்டு இருக்கோம். அது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது 3 பீஸ் செட்டு பார்க்க போகிறோம்.
3 piece set.
இப்போ ரன்னிங்காக பார்க்கும்போது 3 பீஸ் செட்டு இந்த செட்டு தான் நம்மளுக்கு.
ஓ, 3 பீஸ் செட்டு.
டாப்பு பேண்ட் ஷால் செட்டாக கேட்குறவங்களுக்கு முன்னாடி இப்போ காட்டன் வந்துச்சு.
ஓ,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்து ஷைன் கிளாத் மாதிரி வரும்.
இது தனி பேக்லேயே வந்துடுது.
தனி பேக் பவுச் பேக்கில் வரும். அம்பர்லா டாப்போட வந்துடும் உங்களுக்கு.
ஓ, top
umbrella top straight pant சாலோட உங்களுக்கு வந்துடும். 3 பீஸ் செட்லேயே நம்மகிட்ட டிசைன் நிறையா இருக்குங்க. உள்ள ரன்னிங்கில் உள்ள ஐட்டம்லாம் இதான். இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 400லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 400லேருந்து 1000 வரைக்கும் நம்மள்ட்ட ரெக்கவரியாக வச்சிருக்கேன். எல்லாரும் கிராண்டாகணும் லுக்காகணும்னு கேட்டாங்களோ நம்ம இதுலேயே பண்ணி கொடுத்துருக்கணும். 400லேருந்து நிறையா இருக்குது நம்மள்ட்ட.
இது பாருங்க, எக்கச்சக்கமான இதில் வச்சிருக்கு, டிசைன்ஸ் வச்சிருக்கு.
டிசைன்ஸ் வரையா நம்ம பார்த்து பாருங்க. பேக் பவுச்சோட வச்சிருக்கோம். இதெல்லாமே தனியாக கலெக்ஷனும் வச்சிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வச்சிருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான் மந்த்லி மந்த்லியாக டிசைன் மாறிட்டே இருக்கும். இதெல்லாம் 20 டேஸ்க்கு கழிச்சே டிசைன் மாறிட்டே இருக்கும். இப்போ உள்ள என்ன ட்ரெண்டிகேஷன் 3 பீஸ் செட்லேயே அதுவும் நம்ம இறக்கி வச்சிருப்போம். நம்மளோட full and full Bazaar Trichy Bazaar full and full support பண்ணாலும் டிசைன் கலெக்ஷன் நிறையா வச்சிருக்கணும். இதில்
அடேங்கப்பா பாருங்க, எக்கச்சக்கமான ஷால்ஸுங்க.
ஸ்டாலை பற்றி பார்த்தீங்கன்னா 27 ரூபாலேருந்து ஸ்டால் ஸ்டார்ட் ஆகுதுன்னு.
27 ரூபாலேருந்து
27 ரூபாலேருந்து இங்கே பாருங்க, 27 ரூபாலேருந்து ஸ்டால் ஸ்டார்ட் ஆகுது.
27 ரூபாலேருந்து ஷால் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இங்கே பாருங்க, டிசைன் என்ன கலர் வேணும்னா எவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா டிசைனும் இருக்குங்க.
ஷாலில் நிறைய டிசைன் இருக்குது. ஷாலில் டிசைன் மாடலு, இந்த டிசைன் கீழே மணி வச்ச மாடல், எல்லா டிசைனும் இருக்குது நம்மகிட்ட. பாருங்க, வெரைட்டியாக நம்ம வச்சுருக்கோம். இங்க பாருங்க, ஷால்லே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஃபேன்சி ஸ்டோன் வச்சு டிசைன் வச்சுருக்கோம். எல்லாமே இருக்குது.
இந்த மாதிரி வச்சிருக்காங்க.
எல்லா டிசைன் வரையும் வச்சுருக்கோம். இப்போ கலர்ஸ் கேட்டாங்கன்னா எல்லா கலரும் நம்மகிட்ட இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷாலில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 27 ரூபா ஸ்டார்ட் ஆகுது. இது மினிமம் நம்ம 10 பீஸாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு 10 பீஸாக ஸ்டார்டிங்கு. 10 கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன வேணால் எடுத்துக்கலாம்.
ஓ,
உங்களுக்கு பிடிச்ச எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். மினிமம் ஸ்டார்டிங் 10 கலர் தான் நம்மள்ட்ட.
10 கலர்.
பார்த்தா டிசைன் வரையாக வச்சிருக்கோம். இப்போ ஹோல்சேலாக வியாபாரியாக வந்து எடுக்கும் போதுனா அவங்க இந்த மாதிரி எடுத்தாங்கன்னா விறுவிறுன்னு 10 கலருக்கு 10 10 எடுப்பாங்க. அது மாதிரி ரன்னிங் ஆகிற கலர் தான் இது எல்லாமே. பிளாக் ஒயிட்லேருந்து எல்லா கலரும் வச்சிருக்கோம்.
ம் ம்
இதில் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 1000 பீஸ் கேட்டாலும் இந்த ஷாலில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எங்களுக்கு இந்த கலரில் இம்பார்ட்டன்ட் ஒரு 1000 பீஸ் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி நம்ம ஸ்டாக் நிறையா வச்சிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டாக வச்சிருக்கோம்.
சூப்பர்.
எல்லா டிசைனும் இருக்குது. ஃபேன்சி டிசைன் ஷாலும் இருக்குது. நான் ஷிம்மர் ஷாலு எல்லாமே நம்ம ரெகுலராக வச்சிருக்கோம். ஷாலில் பார்த்தீங்கன்னா நிறையா ஷால் வெரைட்டியாக நம்ம நல்லா வச்சிருக்கோம். ஃபுல்லாகவே ஷால் செக்ஷன்னா வெரைட்டி வைஸாக வச்சிருக்கோம். டிசைன் வைஸாகவும் வச்சிருக்கோம்.
எல்லா டிசைனும் உங்களுக்கு எல்லா டிசைனுங்கிறாலும் அந்த டிசைன் நம்ம வச்சிருக்கோம். எல்லாமே இருக்குது ஷாலில்.
ரொம்ப இம்பார்ட்டண்டான இடத்துக்கு வந்திருக்கோம். லெகின்ஸ் இதை பற்றி சொல்லுங்க பிரதர்.
இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 77 ரூபா பண்ணிருக்கோம். XL XXL 77 ரூபா, எல் சைஸு 72 ரூபா, 3XL பார்த்தீங்கன்னா 95 ரூபா உங்களுக்கு வரும். எல்லா சைஸுமே இருக்குது. எவ்வளோ பேசணும்னா எடுத்துக்கலாம். இல்லை இப்போ இதை பார்த்துட்டு இருக்க எனக்கு இந்த கம்பெனியில் எனக்கு 10 பீஸ் வேணாலும் கொரியர் நம்ம பண்ணி விட்ருவோம். அந்த மாதிரி லெகின்ஸ் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. இங்க பாருங்க, கலர் சைஸாக கட் வைஸாகவும் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலர்ஸுமே இருக்குது. இதெல்லாம் மேக்ஸி கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் இந்த கலரில் நீங்கள் 1000 பீஸ் கலரும் நம்ம இம்போர்ட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி எல்லா கலருமே நம்மளுக்கு இருக்குது. பிளாக் ஒயிட்லேருந்து 40 50 கலர் சார்ட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட லெகின்ஸ்லாம்.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 77.
77 ரூபாலேருந்து இருக்குது. நம்மளோட ஸ்டார்டிங் பீஸ் 68லேருந்து இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன் பாருங்க.
இது வந்து கிட்ஸுக்கு பட்டியாலா. ஆ
பட்டியால வந்து பண்ணுறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 ரூபா உங்களுக்கு வரும். இதில் 20 30 கலர் நம்மளோட மேலே இருக்குது. 32 to 36 எல்லா சைஸும் அவைலபிளாக நம்மளோட கலர்ஸ் இருக்குது. அதிலவே பெரியவங்களுக்கும் இருக்குது. L, XL, XXL, 3XL வரைக்கும் இருக்குது. எவ்வளோ வேணால் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் மட்டும் தான். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100. எல், XL, XXL எல்லா சைஸுமே 100 தான் உங்களுக்கு. 3XL 115 ரூபா. பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வைஸாகவும் நம்ம நிறையா இருக்குது. 20 30 கலர் மேலே இருக்குது நம்மகிட்ட. கலர் வைஸாகவும் இன்னும் நிறைய எவ்வளோ கலர் வேணால் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு மினிமம் 10 பீஸாக எடுத்துக்கலாம். ஃபுல் ஃபுல் எல்லா கலர்ஸுமே இருக்குது நம்மள்ட்ட. நெக்ஸ்ட்டு மார்பிள் சால் பார்க்க போகிறோம். 70 ரூபா ரேட்டில் வந்து எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. மார்பிள் சால் பார்த்தீங்கன்னா ரக வரையாக வச்சிருக்கோம். எல்லா கலர்ஸ் வரையாக வச்சிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ கலர்ஸ் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். பிளாக், ஒயிட், சாண்டல் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலேயும் 1000 பீஸ் வரையாமல் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. பாருங்க, மிக்சட் கலராகவும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே கலராக வேணாலும் நம்மள்ட்ட பாருங்க எவ்வளோ வேணா இருக்குது. டிசைன் வைஸாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்டோன் சாலும் நிறையா டிசைன் இருக்குது. ஒரு ரேஞ்சு பார்த்தா 120. எல்லா கலர்ஸுமே நம்மள அவைலபிளாக இருக்கு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பவுச் பேக்கோட வச்சிருக்கோம். எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜீன்ஸ், லேடிஸ் ஜீன்ஸுக்கும் இருக்குது நம்மகிட்ட. 36 to 40 ladies jeans எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 340 ரூபா தான் உங்களுக்கு. 36 40 42 வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. லேடிஸ் ஜீன்ஸ்லேயே நிறைய கலர்ஸ் வரைய வச்சிருக்கோம் நம்மள்ட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ஒரு ஐட்டம் எடுத்தாலும் அதில் எல்லாமே நம்மளோட டிசைன் தான் கலர் வரைய எவ்வளோ வெரைட்டி ஆனாலும் நம்மளோட ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
என்ன பிரதர் இந்த ப்ராடக்ட் your அப்படின்னு போட்டிருக்கு, இதை பற்றி என்ன?
ஆமாண்ணே, இந்த இவர் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம், நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எல் டு டபுள் எஸ் வரைக்கும் ஆங்கிள் ஃபுல் லென்த்தும், எக்ஸ் வந்து டபுள் எஸ் வரைக்கும் ankle fit full and full பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ
இது ankle fit full length shimmer அந்த லைனும் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். இது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சராக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ இது ஓன் ப்ராடக்ட்.
ஓன் ப்ராடக்டாக பண்ணிட்டு இருக்கோம். இது நீங்கள் ஹோல்சேலாக ரெடி பண்ணி கேட்டால் கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஓன் ப்ராடக்ட்னால எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு. ஹோல்சேலாக வியாபாரிங்க நீங்கள் ஹோல்சேல் மற்ற கடைக்கு சப்ளை பண்ணாலும் கூட நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்மள்ட்ட லெகின்ஸ் இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 140 ரூபா ஆங்கிள் ஃபிட்டு, ஃபுல் லென்த்து 155. எல்லா ஆவரேஜ் சைஸுமே ஒரே ரேட் தான். இதில் சிம்மர் லைன் பார்த்தீங்கன்னா 220 ரூபா. இதில் கோல்டு இருக்குது, ஒயிட் இருக்குது, சில்வர் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் கூட நிறையா இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எக்கப்பட்ட கலர்ஸ் கூட இருக்குது. 1000 தானே 2000 3000 பீஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். பேல் எவ்வளோ வேணால் நீங்கள் அனுப்பிடலாம். எவ்வளோ கலர்ஸ் வேணால். இதெல்லாம் நம்ம ஓன் ப்ராடக்ட், நம்ம மெட்டீரியல் எடுத்து ரெடி பண்ணி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் எல்லாமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லா ரேஞ்ச் வைஸான எல்லா சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வேணாம், எனக்கு இப்போ 5 பீஸ் சாம்பிள் வேணாலும் இந்த கட்டை கொரியர் பண்ணிக்கலாம் நம்மகிட்ட. அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஆல் கலர்ஸ் 50 கலர்ஸ் மேலே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார் அடுத்து என்ன பிரதர்?
இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கைத்தறி item, inner wear item, cotton churidar item, nighty, பாவாடைகள், அப்புறம் நைட் ட்ரெஸ்ஸு, இதில் உள்ள எல்லா ஐட்டமும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் எல்லா ஐட்டமும் வச்சுருக்கோம் பாருங்கள்.
சூப்பர். ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ் இருக்குது நம்மள்ட்ட.
இதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான நைட் ட்ரெஸ்ஸு 60 50லேருந்து டபுள் எக்ஸ் வரைக்கும் அவைலபிளாக நம்மகிட்ட வச்சிருக்கோம். ரேட் ப்ரைஸ்னால் 165லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மகிட்ட. கிட்ஸுக்கு நைட் ட்ரெஸ்ஸு உமன்ஸுக்கும் மென்ஸுக்கும் எல்லாத்துக்குமே நம்ம வச்சுட்ருக்கோம். பாருங்கள், full and full night dress எல்லாத்துக்குமே இருக்குது. பாய்ஸ்க்கும் இருக்குது, கிட்ஸுக்கும் இருக்குது. இந்த மாதிரி பசங்களுக்கும் இருக்குது. இந்த மாதிரி T-shirt with drawer, T-shirt with எல்லா ஐட்டமும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டுருக்கோம். பாக்ஸாக எடுத்துக்கணும், சிங்கிள் சிங்கிள் பீஸ் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்ஸாக எடுத்துகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டன் சுடிதார் பார்க்க போகிறோம்.
ஓ,
395லேருந்து இருக்குது காட்டன் சுடிதார். நார்மலாக கம்பெனி யூஸ் பண்ண 395லேருந்து இருக்குது.
395லேருந்து இருக்கு.
குவாலிட்டி வைஸாக எடுத்துருக்கோம். அதிலே காட்டன்லேயே ஃபுல்லாக எல்லா டிசைனும் வச்சுருக்கோம். நம்மகிட்ட 40-50 டிசைன் மேலே இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி வச்சு பார்த்தீங்கன்னா 650லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரயான் கிளாத் வித் டபுள் பாக்கெட்டோட வந்துருக்கும். 650 ரூபா வரும் உங்களுக்கு.
இது எத்தனை ஒரே கட்டாக எடுத்துக்கலாம்?
இதில் கரெக்டாக மினிமம் 3 பீஸ் உங்களுக்கு சூஸ் பண்ணி 3 கொடுத்துருவோம். அது என்னென்ன எடுத்துக்கலாம். ஒரு 16 பீஸ் வரும் பேக்கில்.
ஓ,
அதில் நீங்கள் 3 பீஸாகவும் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட.
சூப்பர்.
அந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்ன் பேபி ஐட்டம் பார்க்க போகிறோம்.
பாண்ட் பை ஐட்டம்
இந்தாங்க, இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபாலேருந்து இருக்குது ஸ்டார்டிங் நம்மள்ட்ட.
25 ரூபா.
25 ரூபா பாக்ஸு 250 ரூபா அந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதுலேயே முடிச்சு கட்டு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டி வைஸாகவும் இருக்கும். இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டி வைஸாகவும் இருக்குது. டிசைன் ஏற்ற மாதிரி எல்லா டிசைனும் நம்மள்ட்ட வச்சுருக்கோம். இதிலே ஃப்ராகு, டிஷர்ட், ட்ராயர் எல்லா ஐட்டமும் இருக்கும். பான்பே ஐட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். இதில் எல்லா டிசைன் வரையும் இருக்குது நம்மகிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா 25லேருந்து 200 வரைக்கும் எல்லா டிசைன் நம்மள்ட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கு டிஷர்ட் பார்க்க போகிறோம். 145லேருந்து இருக்குது. 145லேருந்து இருக்குது. Men's T-shirt full and full collar இருக்குது, ரவுண்ட் நெக்கு, காலர்லேயே உள்ள டிஷர்ட் எல்லா ஐட்டமும் இருக்குது.
O, இதெல்லாம் டிஷர்ட் தான்.
இது ஃபுல்லாக டிஷர்ட் தான் மென்ஸுக்கு. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே இன்னர் வேர் எஸ்கேசி மூலமாக பண்ணிட்டு இருக்கோம். எஸ்கேசியில் எல்லா ஐட்டமும் இருக்குது. இன்னர் வேர் பேண்ட்லேருந்து ப்ரீஃப்லேருந்து கட்ஜெட் எல்லா ஐட்டமும் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேட்டி செட்டை பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஆஃப் 440, ஃபுல்லு 460 ரூபா. எல்லா ஐட்டமும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்ட் செட்டில் எல்லா டிசைன்ஸும் நம்மள்ட்ட வச்சிருக்கோம். இது இல்லாமல் காப்பர் செட்டும் பார்க்க போகிறோம், டிஷ்யூ கிளாத்தும் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதில் வந்து சில்வரு வேட்டி சட்டை தனியாக நம்ம வச்சுருக்கோம்.
ஓ,
சில்வரு, கோல்டு, காப்பரு எல்லா டிசைன் கலர்ஸ் வச்சுருக்கோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 680 தான்.
680லேருந்து இருக்கு.
680 எல்லா சைஸுமே அவைலபிள். 36லேருந்து 46 வரைக்கும். இப்போ இதில் எனக்கு 200 பீஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி நம்ம குரூப்பும் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இருக்குது.
சூப்பர்.
இது பசங்க மென்ஸுக்கு மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கும் இருக்குது. காப்பரில் கிட்ஸில் பார்த்தீங்கன்னா 280 மட்டும் தான் காப்பர் வேட்டி சட்டை எல்லாமே இருக்குது.
ஓ,
ரோஸ் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, சில்வர் கலர் எல்லா ஐட்டமும் நம்மளோட ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்ஸுக்கும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேஷ்டி கைலிலேருந்து பார்க்க போகிறோம். கைலி வந்து எல்லா சைஸாகவும் இருக்குது. 75லேருந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 110, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வரும். இதோட 75 வந்து நம்மளோட எல்லாமே இருக்குது. மினிமம் நம்ம கட்டு 20 பீஸாக எடுத்துலாம். மினிமம் எடுத்தா 10 பீஸாக உங்களுக்கு எடுத்துலாம். பிடிச்ச கட்டு 10 பீஸ் எடுத்துலாம். எல்லாமே டிசைன் இருக்குது. ஒயிட் பேஸ் இருக்குது, இது கைலி இருக்குது, எல்லா டிசைனும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலர் வேஷ்டி இருக்குது. 75லேருந்து 200 ரூபாலேருந்து கலர் வேஷ்டி இருக்குது. இது வந்து T shirt, group T shirt பண்ணிட்டு இருக்கோம் தனியாகவே. காலை வச்சு கிட்ஸுக்கு இந்த ஃபங்க்ஷன் என்னன்னாலும் குரூப் டிஷர்ட் தனியாக பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் தளபதி வேஷ்டி, தளபதி துண்டு அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். மென்ஸுக்கு வேஷ்டியும் இருக்குது. 78 ரூபாலேருந்து மென்ஸ் வேஷ்டி ஆரம்பம் வந்து இருக்குது நம்மகிட்ட.
ஃபுல் அண்ட் ஃபுல் கலெக்ஷன் நிறையா இருக்குது. கோல்டு பார்டர், ஃபேன்சி பார்டர் எல்லா ஐட்டமும் ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்கோம். மென்ஸுக்கு ஷர்ட் எஸ், எம், எல் எல்லா சைஸுமே வச்சிருக்கோம். மென்ஸுக்கு ஷர்ட்டு, பாப்கார்ன் டி ஷர்ட்டு எல்லா ஐட்டமும் காட்டன் ஷர்ட் இருக்கும். பாய்ஸ்க்கு டி ஷர்ட்டும் வச்சிருக்கோம். இப்போ பாய்ஸ்க்கு டிஷர்ட்டு, லோயர் பேண்ட்டு, கிட்ஸுக்கு லோயர் பேண்ட்டு எல்லாமே கட் பைஸாக இருக்கலாம். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 65, 55 அந்த மாதிரி ரேஞ்ச் வரைக்கும் எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா துண்டு ரேட் பார்த்தீங்கன்னா துண்டில் எல்லா கலெக்ஷனும் இருக்குது. 33 ரூபாலேருந்து 100 வரைக்கும் துண்டு எல்லா ஐட்டமும் இருக்குது. Turkey towel, cotton towel, white towel, ஈரல் துண்டு எல்லா துண்டுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து வச்சுக்கலாம் நம்மள்ட்ட. அதான் சொல்கிறேன், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கட்டு வேணால் கட்டு மட்டும் கொரியர் பண்ணி விட்ருவோம். அந்த மாதிரி உங்களுக்கு வரும். கட்டுக்கு 12 பீஸ் வந்துடும் உங்களுக்கு டவல்லாம். அந்த மாதிரி வச்சிருக்கோம். லஞ்ச் டவல்லேருந்து எல்லா டவலும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பாவாடை பார்க்க போகிறோம். பாவாடை வந்து குவாலிட்டி வைஸாக இருக்குது. பாவாடை ஸ்டார்டிங் நம்மள்ட்ட 70 ரூபாலேருந்து பண்ணிட்டு இருக்கோண்ணே. பாருங்க, 30 பீஸ் கட்டுக்கு எடுத்துக்கணும், எல்லாமே எடுத்துக்கலாம். 70 ரூபா தான் பாவாடை. 7 பாட்டு 70, 8 பாட்டு 80 குவாலிட்டிலேருந்து இருக்குது. பாவாடையிலே நார்மல் பாவாடை, எம்ப்ராய்டரி பாவாடை, பாட்டி பாவாடை எல்லா பாவாடையும் இருக்குது. அதெல்லாமே 120 ரூபா குவாலிட்டிலையும் இருக்குது. கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 25 கலர் அப்படியே கட்டாக எடுத்துக்கணும். நம்மள்ட்ட சிங்கிள் பீஸ் நம்மள்ட்ட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான் எல்லாமே இருக்குது. தனியாக பாவாடை என்ன எல்லோ கலர், ரெட் கலர் தனியாக பண்ணிட்டு இருக்கோம். காம்பினேஷன் உள்ள ட்ரெண்டிங் கலர்னா எல்லோ, ரெட்டு, பிளாக் அது மாதிரி தனியாக போட்டுருக்கோம். பாவாடையும் நம்மள்ட்ட நிறையா ஒரு செக்ஷன் மாதிரி வச்சிருக்கோம். நம்மள்ட்ட பாவாடை ஸ்டார்டிங் வந்து 70 ரூபாலேருந்து இருக்குது.
அது ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஒன்றா பிரதர்? 70 ரூபா
70 ரூபாலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் செக்ஷனுக்கு வந்துருக்கோம்.
பிரதர். ப்ளவுஸ்.
ப்ளவுஸ்லேருந்து பார்த்துருக்கோம். ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு 33 ரூபாலேருந்து இருக்குண்ணே. லைனிங் பார்த்தீங்கன்னா 20 ரூபாலேருந்து இருக்குண்ணே. லைனிங்கும் 50 கலர் 50 பீஸ் அப்படி வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா Kalamkari blouse, jacquard blouse, print blouse எல்லா ப்ளவுஸும் கலந்த மாதிரி இருக்குண்ணே. பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்க்கு தனி செக்ஷன் வச்சிருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைன்லேருந்து பிரிண்ட்டு, ஜக்கார்டு, கோல்டு டிசைன் எல்லாமே வச்சிருக்கோம். ப்ளவுஸ் ரோல்லாம் வச்சிருக்கோம். சிங்கிள் கலர் ப்ளவுஸ் வந்து எல்லாமே வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளவுஸ் தான். டிப் டாப்பு, லைனிங்கு, லெமன் கோல்டு அந்த மாதிரி வச்சிருக்கோம். கட்டுக்கு 50 பீஸ் அந்த வரும். பாருங்க, பிரிண்டட் ப்ளவுஸ்லாம் இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பிரிண்டட்னா 45லேருந்து இருக்குது நம்மள்ட்ட. 45லேருந்து 100 வரைக்கும் ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. இப்போ அந்த கட்டு வேணாலும் கட்டு நம்ம கொரியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கட்டுக்கு 12 பீஸு 12 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதோட ரேஞ்சு 75 ரூபா. குவாலிட்டி ஹெவி உங்களுக்கு வரும் ப்ளவுஸு. அது இல்லாமல் plain blouse, yellow, red, pink தனியாக கேட்குறவங்களுக்கு தனியாக நம்ம போட்டுருக்கோம். இதெல்லாம் தனித்தனி கலர் கேட்குறவங்களுக்கு தனியாக நம்ம பார்த்துக்கணும். இது 2x2 original full வாயில் 76 ரூபான்னு இது நம்மள்ட்ட. ரெடிமேட் பார்த்தீங்கன்னா காட்டன் இருக்குது, வெல்வெட் இருக்குது, சாட்டின் கிளாத் கூட இருக்குது. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பிரிண்டட் ப்ளவுஸ் வந்து ஃபுல் அண்ட் வச்சிருக்கோம். பிரிண்டட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 145 பண்ணிட்டு இருக்கோம் நம்மள்ட்ட. இதில் நீங்கள் இத்தனை சைஸ் இத்தனை பீஸ் எடுத்தாலும் நம்மள்ட்ட போதும். அது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமே.
ஓகே பிரதர், அடுத்து பிரதர்
அடுத்து இப்போ நைட்டி செக்ஷன் பார்த்துருப்போம். நைட்டி வந்து நம்மள்ட்ட 100 ரூபாலேருந்து இருக்குண்ணே. நம்மள்ட்ட 100 ரூபாலேருந்து நைட்டி இருக்குது நம்மள்ட்ட.
100 ரூபாயிலிருந்து நைட்டி இருக்கு. சூப்பர்.
பார்த்தீங்கன்னா XL XXL 100 ரூபாலேருந்து இருக்குண்ணே. கட்டுக்கு 50 பீஸு 50 கலர்ஸ் வந்துண்ணே. இதில் எவ்வளோ வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாம்பிள் வேணாலும் இந்த கொரியர் பண்ணிருக்கோம். அந்த மாதிரி இருக்குது. 100 ரூபாலேருந்து நம்மளோட நைட்டி ஸ்டார்ட்லேருந்து இருக்குது. XL XXL 100 ரூபாலேருந்து இருக்குது. அது இல்லாமல் நைட்டி வந்து டிசெண்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 135 ரூபா ஒரு நைட்டி.
135 தானா?
135. குவாலிட்டி பேஸாக துணி ஹெவியாக இருக்குது. எல்லாமே குவாலிட்டி வைஸாக நைட்டி இருக்குது. பாருங்கள், செக்ஷன் நிறைய நைட்டி வச்சிருக்கோம் நம்மள்ட்ட. பாருங்க, கலர்ஸும் இருக்குது, எவ்வளோனா இருக்குது. அது இல்லாமல் frock nighty, feeding nighty, batik nighty இது ஃப்ராக் நைட்டி வச்சிருக்கோம். ஃப்ராக் நைட்டினா 205 ரூபானா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே அவைலபிளாக பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, டிசைன் வைஸாக இருக்கும். நைட்டிலாம் நம்மளுக்கு 5 நாள் தொடர்ந்து மாடல் மாறணும். 5 டேஸ் தான் டைமிங்.
ம்.
இந்த டிசைனாக 5 நாள், அடுத்த 5 டிசைன் மாறிட்டே இருக்கணும்.
மாறிட்டே இருக்கும்.
ஒரு 5 நாளில் 50 டிசைன் மாறிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம இறக்கிட்டு இருக்கோம் நைட்டிலாம். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் 5 நாளில் 50 டிசைன் இறக்குறோம் நம்மள்ட்ட.
ஒவ்வொரு 5 நாளைக்கு வந்து டிசைன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ம்.
அந்த மாதிரி டிசைன் இறக்குறோம். இப்போ இந்த டைம் இந்த கலர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதில் இந்த டைம் கலர்ஸ் வருது, வேற கலர் சார்ட் அப்படியே டிசைன் மாறிட்டே இருக்கணும்.
மாறிட்டே இருக்கும்.
எல்லா கலர் சார்ட்டும் இப்போ நம்ம இறங்கிட்டு இருக்கோம். எல்லாமே ரன்னிங் கலர் சார்ட் தான் இப்போ இருக்கும். பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஃபுல்லாக அந்த நைட்டி தான் பட்டு இருக்கேன். ஃபுல்லாமே இங்கே பாருங்க, போலஸ் ஆகுது எல்லாமே பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களா டிசைன் பார்த்து எடுத்துக்கிறாங்க. எல்லாமே கட் வைஸாக எடுத்துக்கிறாங்க நம்மள்ட்ட எல்லாமே. இப்போ இதெல்லாம் ரன்னிங் போகிற ஐட்டம் தான். இது இந்த ஐட்டம்லாம் எல்லாம் இப்போ டெலிவரி பண்ணுற அந்த நைட்டி தான் நம்மள்ட்ட இருக்கும். இது இல்லாமல் ஸ்டோன் நைட்டி, மெட்டாக் நைட்டி அந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். வித் ஷால் நைட்டி இருக்குது, ஷால் அட்டாச்சோட இருக்குது நம்மள்ட்ட.
வித் ஷால் நைட்டி. ம்.
நைட்டிக்கான தனி செக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்கள் அமீர்டெக்ஸில் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து பார்த்துருப்போம். எல்லா விதமான மெட்டீரியல்ஸ்லையும் பார்த்துருப்போம். அதே நேரத்தில் டாப்ஸு, லெகின்ஸு, ஜீன்ஸு, பாவாடை, அதுக்கப்புறம் ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி எல்லாமே பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு ஷாப் வைக்க போறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதை கிளியர் பண்ணுறதும் ஆகட்டும், அதே நேரத்தில் அதுக்கான சப்போர்ட் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் அமீர்டெக்ஸை வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து வெளி மாநிலத்தில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் எங்கள்கிட்ட பெருசாக கான்டாக்ட் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அமீர்டெக்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட ஏஜென்சி மூலமா உங்களுக்கு ஒரு சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணி தரவும் ரெடியாக இருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளோட அமீர்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க இல்ல வைக்க போறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு கம்மியான பிரைஸ்ல வந்து நீங்க வந்து அமீர்டெக்ஸ்லயே நம்ம வந்து வாங்கிக்க முடியும். அதே நேரத்தில் நீங்க ஆன்லைன்லயும் வந்து ஒரு கட்டு கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ற ஒரு ஆஃபர் வந்து நம்மளோட அமீர்டெக்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட கடை வந்து எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பஞ்சப்பூர்ல இருந்து நீங்க வந்து டேரக்டா சத்திரம் வந்து வண்டி ஏறினீங்கன்னா சிங்காரத்தோப்பு ஸ்டாப்ல இறங்கிட்டு அங்கிருந்து கேரளா மெஸ்ஸுக்கு பக்கத்துலேயே தான் நம்மளோட அமீர் டெக்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் கீழே வந்து நம்ம கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பர்ல கால் பண்ணி கூட நீங்க வந்து கேட்டு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பா தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸை நேரில் வந்து பார்த்து வாங்கலாம், ஆர்டர் பண்ணி வாங்கலாம். டாடா, நன்றி.
ஓகே, நன்றி.